Hey guys, good morning everyone. So இன்றைக்கி நம்ம காம்ப்ரிஹென்சிவான prelims and mains examination ஸ்ட்ராட்டஜியில் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற topic, so here it is, British ஆதிக்கத்திற்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இதே இங்கிலீஷில் நம்ம சொல்லணும் அப்படின்னா early agitations against the British rule. So நம்ம ப்ரிலிமினரியில் நாலு கிளாஸில் இன்றைக்கி தேர்ட் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு இதே ஷெடியூலில் role of women in freedom ஸ்ட்ரகிளோட நம்ம கம்ப்ளீட்டாக இந்த வாரத்தோட prelims அண்ட் மெயின் ஸ்ட்ராட்டஜி முடிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கான எஸ்ஏ ரைட்டிங் வந்து நாலு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் this இன்றைக்கி நம்மளோட டாப்பிக்கில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ எஸ், இன்றைக்கி நம்மளோட குரூப் ஒன் டூ டூ ஏவோட preliminary syllabus. So guys, group two பற்றியான நியூஸஸ் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அட் எனி டைம் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர ரெடியாக இருக்குது. So be prepare for both. So ரெண்டுத்துக்குமே prelims syllabus வந்து பேஸ் அப்படின்றதுனால இந்த ஒரு டூ மந்த்ஸை யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் கொடுக்கலாம். Okay, coming back to the topic, unit eight நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். யூனிட் எயிட்டில் ஃபஸ்ட் டாப்பிக்கான role of Tamil Nadu in freedom struggle, இதை வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ பிரித்து நம்ம ரெண்டு கிளாஸஸ் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது early agitations against British rule. So early agitations அப்படின்னா ஆரம்ப காலத்தில் என்னென்ன மாதிரியான போராட்டங்கள் பிரிட்டிஷ்க்கு எதிரான கிளர்ச்சிகள் நடந்தது அப்படின்றது தான். இது ஒரு வேஸ்ட் டாபிக், ரொம்ப பெருசாக இருந்தாலும் நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ தமிழ்நாட்டில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு எதிராக என்னென்ன போராட்டங்கள் ஆரம்ப காலங்களில் இருந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை முடிச்சுட்டு ரோல் ஆஃப் விமன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஸோ யூனிட் எயிட்டோட இந்த ஒரு பார்ட் கம்ப்ளீட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் டைம்லேருந்து இந்த பார்ட்டை வச்சு நம்ம டீல் பண்ணுவோம். ஸோ யா, இனி கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி as usual source, early agitation against British, இதோட சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நியூ புக்கான டென்த் ஸ்டாண்டர்டில் சோஷியல் வால்யூம் டூவில் unit six and eleventh standard இதுவும் நியூ புக் சோஷியலில் வால்யூம் டூவில் யூனிட் எயிட், அதுக்கப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஓல்ட் புக்கில் unit nine and ten. So இந்த கம்ப்ளீட்டாக இந்த மூணுத்துலேயும் தான் வந்து இந்த டாப்பிக்கான சோர்சஸ் இருக்குது. ஸோ இதில் ஒரு லைனை கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து டு the detail படிங்க. Because நம்ம நிறைய எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் நம்ம எல்லோரும் இந்தியாவோட ஆஸ்பெக்டில் தான் படிச்சிருப்போம். தமிழ்நாடு ஆஸ்பெக்டில் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம பண்ண முடியும். அதை மனசில் வச்சு படிங்க. Next we are moving on to content. So கண்டென்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா என்னெல்லாம் நம்ம வந்து இயர்லி அகிடேஷன்ஸ் ஆரம்ப காலத்தில் நடந்த கிளர்ச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல பாளையக்கார் ரெபலியன். அதில் மொத்தம் மூணு முக்கியமான பேர், புலிதேவர் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள், மூன்றாவது மருது பிரதர்ஸ்.
இந்த மருது சகோதரர்கள் இவங்க மூணு பேரும் என்னெல்லாம் பண்ணாங்க, இவங்களுக்கு எதிராக என்னெல்லாம் நடந்தது, கடைசியில் இவங்களோட முடிவு என்னாச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடந்த முக்கியமான கிளர்ச்சி வேலூர் மியூட்டனி. ஸோ வேலூர் மியூட்டனியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இயர்லி அகிடேஷன்ஸை கம்ப்ளீட்டாக கவர் பண்ண முடியும். வாங்க லெசன்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாளையக்கார் ரெபிலியன். ஸோ பாளையக்கார புரட்சி பற்றி பார்த்தோம் அப்படின்னா யார் இந்த பாளையக்காரர்கள் அப்படின்னா இவங்க தான் விஜயநகர ரூல். ஸோ விஜயநகர ஆட்சியில் அந்த ஆட்சியை அப்படியே தமிழ்நாடு பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரியான ஒரு ஆட்சி ஆண்டது பாளையக்காரர்கள் தான். விஜயநகர ரூல் மாதிரியே அதை போன்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்தது. அது பாளையக்காரர்கள் தலைமையில தான் நடந்தது. ஸோ பாளையக்கார் அப்படின்னா என்னன்னா ஹோல்டர் ஆஃப் டெரிட்டரி ஆர் பாளையம். ஒரு பாளையம் அல்லது ஒரு பகுதியை தனதாக்கி வச்சிருக்கிற மக்கள் தான் பாளையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை western bloc then eastern bloc. So கிழக்கு மேற்கு அப்படின்னு பிரித்து மேற்கு பகுதி பார்த்தோன்னா மரப பாளையக்காரர்கள் இருந்தாங்க, கிழக்கு பகுதியில் தெலுங்கு பாளையக்காரர்கள் இருந்தாங்க. ஸோ இது முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் extension of what rule or which rule அப்படின்னு கேட்பாங்க. விஜயநகரா ரூல், இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிற ஒரு பர்சனாலிட்டி புலிதேவர். ஸோ புலிதேவர் யார் அப்படின்னா நெற்கட்டும் வாசல் அப்படின்ற ஏரியாவை ஆண்டு இருந்த ஒரு மன்னர். இவருக்கும் பிரிட்டிஷ்க்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்கும் வர பிரச்சனை தான், refuse to pay the kist. So கிஸ்தியை கட்ட வரி, ஐ மீன் வரிகளை கட்டுறதுக்கு மறுப்பு தெரிவித்ததுனால இவருக்கும் பிரிட்டிஷ்க்கும் நடுவில் ஒரு பெரும் புரட்சி நடந்தது. இதன் காரணமாக மஹ்ஃபூஸ் கான் அப்படின்றவர் வந்து பிரிட்டிஷ் ஆர்மியில் கொலனல் ஹெரான் தலைமையில் வந்து இந்த நெற்கட்டும் வாசலை அட்டாக் பண்ணார். இந்த இதுவில் பார்த்தோம் அப்படின்னா புலிதேவர் முதல்ல நவாபை எதிர்த்து மதுரையை கேப்சர் பண்ணாரு. ஆனால் யூசப் கான் திரும்ப வந்து அந்த மதுரையை இவர்கிட்ட இருந்து ரீகேப்சர் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போர் நடந்த இதுல நெற்கட்டும் வாசல்ல ஒரு பெரிய புரட்சியை கொலனல் கேம்பல் அவர்கள் வந்து பெரிய தாக் ரொம்ப பெரிய அளவில் ஒரு தாக்கினாரு. அப்படி நடக்கும்போது புலிதேவர் எஸ்கேப் ஆகி போனார். பட் கடைசியில் அவரை வந்து டைட் இன் எக்ஸைல், you know தனிமையில் அவரோட நாடு எல்லாத்தையுமே இழந்து அவர் இறந்துட்டார். ஸோ புலிதேவர் பொறுத்தவரை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நெற்கட்டும் வாசலில் அவர் ஆட்சி செஞ்சார். அவருக்கும் நவாப்களுக்கும் இருந்த பிரச்சனை. அதே மாதிரி மஹ்ஃபூஸ் கான் அண்ட் யூசப் கான். கடைசியாக கொலனல் கேம்பல் அவர்கள் இந்த நெற்கட்டும் வாசலை கைப்பற்றினார் பெரிய போராட்டத்திற்கு பிறகு. ஸோ இதை தான் நம்ம புலிதேவர் இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் அப்படின்னா இவர் பாஞ்சாலங்குறிச்சியோட ஒரு பாளையக்கார். அவருக்கு முப்பது வயசாக இருக்கும் போதே அவருடைய தந்தை இறந்த காரணத்தினால எதிர்பார்த்த பாராத விதமாக இவர் வந்து ஆட்சிக்கு வந்துடுறாரு. இப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கும் பிரிட்டிஷ்க்கும் வந்து அதே ஒரு பிரச்சனைனால வரி விதிப்பு அதை மறுத்து அந்த பிரச்சனைனால இவருக்கு ஏகப்பட்ட வரி வந்து சேர்ந்து போகுது. அதுக்காக கலெக்டர் ஜாக்சனுக்கும் இவருக்கும் நடுவில் ஒரு பெரும் பிரச்சனை நடக்குது. ஆனால் கடைசியில் இவர் மேலே நியாயம் இருக்கிறதுனால கட்டபொம்மன் பக்கம் வந்து தீர்ப்பு சாதகமாகி ஜாக்சனை இந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து பணிமாற்றம் பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது கட்டபொம்மனை பார்த்து எல்லா இடத்துலையும் கிளர்ச்சி வந்ததுனால கட்டபொம்மனை ஒடுக்கணும் அப்படின்ற முடிவோட லார்ட் வெல்லஸ்லி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி எல்லா இடத்துக்குமே வந்து அவரோட ஃபோர்ஸஸ் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து வந்த சோல்ஜர்ஸ் எல்லாருமே மேஜர் பேனர்மேன் அவர் தலைமையில் வராங்க. அவர் தலைமையில் வந்து கடைசியில் அவங்க புரட்சி பண்ண கிளர்ச்சி நடந்த எல்லா இடத்தையும் கவர் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ள கட்டபொம்மன் தப்பிச்சு புதுக்கோட்டை போறாரு. ஆனா புதுக்கோட்டையோட ரூலர் ஆட்சியாளர் வந்து கடைசியில கட்டபொம்மனை பிடிச்சு பிரிட்டிஷ்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. அதனால அவரோட இடமும் போச்சு, கட்டபொம்மனும் பிரிட்டிஷ் கையில மாட்டிக்கிறாரு. கடைசியில பேனர்மேன் வந்து இவருக்கு டெத் பெனால்ட்டி தூக்கு தண்டனை அளிக்கிறாரு. சிக்ஸ்டீன்த் ஆஃப் அக்டோபர் கட்டபொம்மன் அவர்களும் வந்து இறந்து போறாரு. ஸோ இந்த மாதிரி இதில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா யாரெல்லாம் இன்வால்வ் ஆன பிரிட்டிஷ் பேர், அதே மாதிரி எந்த ரூலர் வந்து கட்டபொம்மனை வந்து பிடிச்சு கொடுத்தாங்க அப்படின்றதும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அவர் இறந்த இடம் வந்து ஓல்டு ஃபோர்ட் ஆஃப் காயத்தர், காயத்தரோட பழமையான வந்து கோட்டையில தான் வந்து இவரை தூக்கிட்டு அதை கொலை வந்து செஞ்சிடுறாங்க. ஸோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம தேர்ட் பார்க்க போகிறது மருது பிரதர்ஸ். ஸோ மருது சகோதரர்கள் யார் யார் அப்படின்ற கொஸ்டின் அடிக்கடி வந்து PRELIMS கொஸ்டினில் கேட்குறாங்க. ஸோ யாரெல்லாம் மருது சகோதரர்கள் அப்படின்னா சிவகங்கை ஆண்ட மருது பாண்டியன் ஒன்று, திண்டுக்கல் ஆண்ட கோபால நாயகன் ரெண்டு, மலபார் ஆண்ட கேரளவர்மா மூணு, அதுக்கப்புறம் மைசூர் ஆண்ட கிருஷ்ணப்ப நாயக் அண்டு தூன் தாஜி. ஸோ இவங்க அஞ்சு பேரும் தான் வந்து மருது சகோதரர்கள். ஸோ இதை மேட்ச் the ஃபாலோயிங்கும் கேட்கலாம், சூஸ் the correct ஆன்சர்ஸும் கேட்கலாம். அதை நீங்கள் பார்த்து கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். இதெல்லாம் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மருது பிரதர்ஸோட பிரச்சனையால என்ன ஆகுது அப்படின்னா கோயம்புத்தூர், ராமநாதபுரம், மதுரை எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வந்து பெருசாக வெடிக்குது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா பிரிட்டிஷ் களத்தில் இறங்குறாங்க. மருது பிரதர்ஸோட மருது அவங்க கூட வந்த பிரதர்ஸ் அவங்களோட பசங்க சன்ஸ் எல்லாரையுமே வந்து கொலை செய்கிறாங்க. அதே மாதிரி நேரத்தில் கடைசியில் பாஞ்சாலங்குறிச்சி அந்த இடத்துல வந்து அவருக்கு உதவியாக இருந்த ஊமுதரை, செவ்வாத்தை எல்லாரையுமே வந்து கொலை பண்ண காரணமாகுது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக கர்நாடக் ட்ரீட்டி போட்டு அந்த ட்ரீட்டி மூலயமா தமிழ்நாடோட மொத்த கண்ட்ரோலையும் வந்து தன் கைக்குள்ள கொண்டு வராங்க பிரிட்டிஷ். ஸோ மருது பிரதர்ஸ் அவங்க மூலயமா ஏற்பட்ட கிளர்ச்சி கடைசியில் அவங்க அவங்களோட மகன்கள் எல்லாரையும் சாகடிச்சிருது. அவங்களுக்கு உதவியாக இருந்த எல்லாரோட தலையும் துண்டிக்கப்படுது. கடைசியில் கர்நாடக் ட்ரீட்டி அப்படின்ற ஒரு ட்ரீட்டி, அந்த ஒப்பந்தத்தின் மூலயமா தமிழ்நாடோட மொத்த கண்ட்ரோலையும் பிரிட்டிஷ் எடுத்துக்கிறாங்க.
இதோட பாளையக்கார் ரெபலியன் அவங்களோட மூணு முக்கியமான தலைவர்களோட இதை பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம வெள்ளூர் மியூட்டனி பற்றி பார்ப்போம். ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்க கீவேர்ட்ஸ் எல்லாமே முக்கியம். ஸோ ப்ரிலிம்ஸில் எது கேட்டாலும் நமக்கு எல்லாமே ஆப்ஷன் ஒன்றா தெரியும். அதனால் நீங்கள் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி படிக்கிறது உங்களுக்கு அந்த டைமில் வந்து it will be handy. Yes, கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளூர் மியூட்டனி. வெள்ளூர் மியூட்டனி பற்றி நம்ம எல்லாருக்குமே ஓரளவு ஐடியா இருக்கும். ஸோ ஃபஸ்ட் திங் காசஸ் என்னெல்லாம் காரணம் அப்படின்னா ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளைன் ப்ராக்டிஸ். ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டான டிசிப்ளைன். நம்ம எல்லாருமே எப்படி இருப்போம், நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இதோட தான் இருக்கும். திடீர்னு பிரிட்டிஷ் எல்லாத்தையும் கைப்பற்றி அவங்க வந்து ஆட்சி செய்யறதுனால ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளைனரி ப்ராக்டிஸ், புது புது வெப்பன்ஸ், புது புது மெத்தட், புது யூனிஃபார்ம், அது மட்டும் இல்லாமல் தலையில் டர்பன் லைக் யூரோப்பியன் மாதிரி, அதே மாதிரி காதில் வந்து கடுக்கன் போடக்கூடாது, விபூதி திருநீர் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ப்ரொஹிபிட் பண்ணது, இது எல்லாமே சேர்த்து ஒரு ஓல்ட் ப்ரெஷரை வந்து பிரிட் பிரிட்டிஷ் கீழே வேலை செய்கிற சிப்பாய்ஸ் கிட்ட திணிக்க ஆரம்பித்தாங்க. இந்த ப்ரெஷர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் வெளிப்பட்டது தான் வெள்ளூர் மியூட்டனி, வேலூர் கலகம். இது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் அவங்க எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னா வெள்ளூரில் இருக்கிற ஃபேத்தா ஹைதர், யார் இவர் அப்படின்னா first son of Tipu. So திப்புவோட முதல் பையனான ஃபேத்தா ஹைதரை வந்து எப்படியா இருந்தாலும் நம்மளோட தலைமையாக மாற்றிடணும், பிரிட்டிஷை வந்து தூக்கி எறியணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி முஸ்தபா பெக் அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா கொலனல் ஃபார்பஸ் அப்படின்றவர்கிட்ட எல்லா சீக்ரெட்டையும் வந்து சொல்லிடுறாரு. அதனால ஒரு பக்கம் பிரிட்டிஷ் தயாராக இருக்குது, ஒரு பக்கம் சிப்பாய்ஸும் வந்து தயாராக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் வெள்ளூர் மியூட்டனி. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா கடைசியில் நடந்த சண்டையில் கிட்டத்தட்ட எட்நூறு இந்தியன் சோல்ஜர்ஸ் இறந்து போகிறாங்க. ஆறு ஐநூ அறுநூறுக்கும் கிட்ட திருச்சி வேலூரில் இருந்த சோல்ஜர்ஸும் வந்து இறக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் ஃபித்தா ஹைதரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொலனல் ஜிப்சி அவங்க எல்லாருமே வந்து பிடிச்சு கல்கத்தாக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. வெள்ளூர் மியூட்டனியும் வந்து ஃபெயில் ஆயிடுது. ஸோ ஒரு பக்கம் சோல்ஜர்ஸ் இறந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் திப்புவோட மகன் கல்கத்தாக்கு அனுப்பப்படுறாரு, இன்னொரு பக்கம் மொத்தத்தையும் வந்து பிரிட்டிஷ் கைப்பற்றிடுறாங்க. இதுக்கு நடுவில் வெள்ளூர் மியூட்டனி ஃபெயிலியர் ஏன் ஆச்சு அப்படின்னா முதல் தடவை நம்ம கிட்ட ஒரு கோஆர்டினேஷன் இல்லை, மொத்த ஜெ ரெஜிமும் ஒன்றா சேர்ந்து ஒரே பிளானாக வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர் லீடர்ஷிப்பும் கிடையாது. இந்த மாதிரியான காரணங்களால் நம்மளை கைவிட்டு இந்த மியூட்டனி வந்து ஒரு ஃபெயில்டு மியூட்டனியாக இருக்குது. இருப்பினும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் நடக்கிற முதல் பெரிய கழகத்துக்கு ஒரு மெயின் விதையாக இருந்தது இந்த மியூட்டனி அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ இதுதான் அங்கே விஷயம். இதுதான் வந்து வெள்ளூர் மியூட்டனி பற்றியான விஷயம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து புலிதேவரை பற்றி பார்த்துருக்கோம். எஸ், So here it is. பாளையக்காரில் புலிதேவர் பற்றி பார்த்துருக்கோம், வீரபாண்டி கட்டபொம்மன் பற்றி பார்த்துருக்கோம், மருது பிரதர்ஸ் பற்றி பார்த்தோம். கடைசியில் வெள்ளூர் மியூட்டனி எதனால் நடந்தது, யாரெல்லாம் இன்வால்வ் ஆனாங்க, கடைசியில் யாரெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்றத பற்றியும் பார்த்துருக்கோம். ஸோ இது ரிலேட்டடான கொஷின்ஸ் போஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணி சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஆப்ஷன்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அபவுட் நெற்கட்டும் வாசல், அதே மாதிரி கலெக்டர் ஜாக்சன் பற்றி, அதே மாதிரி வெள்ளூர் மியூட்டனியோட causes, Palayakar system, then Pandi Kattabomman along with the collector, அப்புறம் புலிதேவரோட ஃபோர்ட். ஸோ இது எல்லா பற்றியும் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து புக்கில் ஒரு தடவை நம்ம கொடுத்துருக்கோம்ல சோர்ஸ் மேலே, அந்த சோர்ஸ் லிஸ்ட்டை பார்த்து எந்தெந்த புக்கில் படித்து இந்த கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். It will be useful. இப்போ நேற்று பார்த்த கொஷினோட ஆன்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். First thing, Vedaranyam salt Satyagraha. So salt சத்தியாகிரகாவை தண்டியில் காந்தி அவர்கள் நடத்தினாங்க. அந்த சால்ட் சத்தியாகிரகாவை, அந்த உப்பு சத்தியாகிரகத்தை தமிழ்நாட்டில் நடத்தினவர் யார் அப்படின்னா சி ராஜகோபாலாச்சாரி அவர்கள். ஏன் அப்படின்னா ஏன்னா அப்போதைக்கு அவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருந்தார். இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் தேர்ட்டியில் இது எல்லாமே நடந்தது. Yes, next match the following பார்ப்போம். ஸோ சுப்பிரமணிய பாரதியார், அன்னி பெசன்ட் அம்மையார், சுப்பிரமணிய ஐயர், அனந்த சார்லு. இந்த பக்கம் ஸ்வதேசி மித்ரன், மெட்ராஸ் மகாஜன சபா, இந்தியா, நியூ இந்தியா. ஸோ எது எதோட வந்து கலக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல எடுத்தோடனே சுப்பிரமணிய பாரதியாருக்கு வந்து ரெண்டுத்துலேயும் லிங்க் இருக்குது. ஃபஸ்ட் ஸ்வதேசி மித்ரனும் அவரோட லிங்க் தான், அதே மாதிரி இந்தியாவும் அவரோட லிங்க் தான். ஆனால் நம்ம இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் தொடங்கின பத்திரிகை பேர் ஸ்வதேசி மித்ரன். ஸோ இது ஒன்று தான் இவருக்கும் இவருக்குமான ஒரு தொடர்பு இருக்கிறதுனால ஜி சுப்பிரமணிய ஐயர் ஸ்வதேசி மித்ரன். அப்போ சுப்பிரமணிய பாரதியார் வந்து இந்தியா, because our India அப்படின்ற பத்திரிகையில் எடிட்டராக இருந்தார். அடுத்து அம் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூ இந்தியா அப்படின்ற பத்திரிகையில் இந்தியாவில் வந்து ஆரம்பித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. ஸோ கடைசியாக அனந்த சார்லு அப்படின்றவர் மெட்ராஸ் மகாஜன சபாவோட founder. So this is answer. So இந்த ஃபேக்டெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம எலிமினேஷன் ஆப்ஷனில் ப்ரிலிம்ஸில் நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அந்த டெக்னிக்ஸ்லாம் ஃபர்தராக வர கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். So that's all. Description பாக்ஸில் இருக்கிற இந்த ஃபைல்லேருந்து நோட் பண்ணி ஸோ உங்களோட ஆன்சர்ஸை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆன்சர்ஸை வந்து நாளைக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். If you have any doubt or concern, please post in comment box. So thank you so much. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் மீட் பண்ணுவோம். Thank you.